ஆச்சாரியஜி வணக்கம். ஆச்சாரியஜி, ஒரு சின்ன கேள்வி கேட்டுக்கணும்னு நினைச்சேன். மனசை எப்படி கட்டுப்படுத்துறது? நாமெல்லாம் சாதாரண வாழ்க்கை வாழ்றவங்க, சமூகவாசிகள். அப்படி இருக்கும்போது மனச இப்படி சில விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்படுத்தி கடைசியில அல்டிமேட்லி கடவுள் காட்டின பாதையில நடக்க முடியற மாதிரி ஏதாவது சுலபமான வழி இருக்கா? நன்றி, வணக்கம்.
உட்காருங்க. ம் மனசை எப்படி கட்டுப்படுத்துறது? யாரோட கட்டுப்பாட்டில் வைக்கணும்? மனசை கட்டுப்படுத்தணும்னு ஆசைப்படுறது யாரு? இந்த துர்மார்கன் யாரு சொல்லுங்க? மனசை கட்டுப்பாட்டில் வைக்க நினைக்கிற இந்த நான் யாரு? இப்போ கவனமா புரிஞ்சுக்கோங்க. நீங்க யாரை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களோட நிழல். நீங்க எப்படி இருக்கீங்களோ அதுவும் அப்படியே தான் இருக்கு. நீங்க அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க? ஆனா ஒரு சுவாரஸ்யமான விஷயம், மனசை எப்படி கட்டுப்படுத்தலாம்னு நாம கேள்வி கேட்கறது மட்டும் இல்லை, மார்க்கெட்ல இந்த கேள்விக்கு நூற்றுக்கணக்கான பதில்களும் வித்துக்கிட்டே இருக்கு. நிறைய வாங்குறவங்க இருக்கிறாங்க. இப்படி கட்டுப்படுத்துங்க, அப்படி கட்டுப்படுத்துங்கன்னு. இது எப்படின்னா, கண்ணாடியில தெரியிற நம்ம பிம்பத்தை எப்படி மாத்துறதுன்னு கேட்கிற மாதிரி தான். நீங்க உங்களோட முகத்தை மாத்தினா கண்ணாடியில தெரிஞ்சது தானாவே மாறிடும். மனசு நான்னு சொல்ற உணர்வோட காலநிலை தான். மனசு நானுங்கிறத சுத்தி இருக்கிற செயல்பாடு. நான் எப்படி இருக்குதோ அதை சுத்தி இருக்கிற செயல்பாடும் அப்படித்தான் இருக்கும். அதுக்குத்தான் மனசுன்னு பேரு. மனசுங்கிறது நீங்க உங்களை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க, என்னன்னு உருவாக்கிக்கிட்டீங்க, நான் எதுல ஆசை வச்சிருக்கேங்கிறத பொறுத்து தான் நிர்ணயிக்கப்படுது. நீங்க உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மனசு எப்படி சரியாகும்? நீங்க போய் நிக்கிறதே சேத்துல தான்னா சுத்தியும் நறுமணம் எப்படி இருக்கும்?
யாராவது சேத்துக்கு நடுவுல நின்னுக்கிட்டு இந்த துர்நாற்றத்தை எப்படி மாத்துறதுன்னு, எப்படி நீக்கிறதுன்னு, துர்நாற்றத்தை கட்டுப்பாட்டுல எப்படி வைக்கிறதுன்னு கேட்டா நான் சொல்லுவேன், துர்நாற்றத்தை விடுங்க, எங்க நிக்கிறீங்களோ அங்கிருந்து நகருங்க. நீங்க நிக்கிற இடத்துல துர்நாற்றம் கட்டாயமா இருக்கும். ஆனா உங்க பிடிவாதம் ரொம்ப திடமா இருக்கு. நாங்க இருக்கிற இடத்துல தான் நிற்போம், ஆனா துர்நாற்றம் வரக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க. இது முடியாது. நீங்க உங்களை என்னவா ஆக்கிக்கிட்டீங்களோ அந்த செயலோட விளைவுதான் மனசோட குழப்பம். நீங்க மாறிட்டீங்கன்னா மனசு மாறிடும். மனசுன்னா என்ன? மனசுன்னா உங்களுக்கு உணர்வு. மனசுன்னா உள்ளிருந்து வர்ற உணர்வுகள், யோசனைகள், எதிர்வினைகள், இது எல்லாத்தையும் தான் நீங்க மனசுன்னு சொல்றீங்க. இந்த யோசனைகள் யாருக்கு வருதுன்னு நீங்க பார்க்கறதே இல்லை. இந்த உணர்வுகள், இந்த எதிர்வினைகள் யாருக்கு வருது? உங்களுக்கு தான் வருது. இதுக்கெல்லாம் மையமா இருக்கிறது நீங்க தான். புரிஞ்சுக்கோங்க. நீங்க நான் பலவீனமானவன், எனக்கு ஆதரவும் பாதுகாப்பும் தேவைன்னு உங்க வரையறையா இதை மட்டுமே வச்சிருந்தீங்கன்னா அப்போ மனசோட சூழ்நிலை எப்பவும் எப்படி இருக்கும்? மனசோட சூழ்நிலை பயத்தோட இருக்கும். மனசு பயத்திலேயே மூழ்கி இருக்கும். இப்ப நீங்க எனக்கு இந்த பயத்தை கட்டுப்படுத்தணும்னு சொல்லும்போது, இந்த இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, மனசை எப்படி கட்டுப்படுத்தலாம்னு. ஆனா மனசுல ஏற்கனவே பயம் சுத்திக்கிட்டு இருக்கு. ஆனா நீங்க எனக்கு இந்த பயத்தை கட்டுப்படுத்தணும்னு சொல்றீங்க. பயத்தை என்னவோ நான் கட்டுப்படுத்தணும், ஆனா என்னோட அடையாளம் என்னன்னா நான் பலவீனமானவன். இப்போ நீங்க பலவீனமா இருந்தா பயத்தை எப்படி கட்டுப்படுத்துவீங்க தம்பி? நீங்க உங்களே ஏதோ ஒன்னா உருவாக்கிக்கிட்டு வாழ்க்கையில அலைஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, வலம் வந்துகிட்டே இருக்கீங்க. நீங்க உங்களை என்னவா ஆக்கிக்கிட்டீங்களோ அதை கவனமா புரிஞ்சுக்கோங்க. என்னவா உருவாக்கிக்கிட்டீங்கன்னு பாருங்க. நீங்க உங்களை என்னவா உருவாக்கிக்கிட்டீங்களோ அது உங்களோட பிரச்சனைக்கு தான் காரணமா அமையும். ஆன்மீகம் உங்களுக்கு எதை விளக்க வருதுன்னா, ஒண்ணு உங்களை முழுசாக்குங்க, இல்லைன்னா உங்களை முழுசா முடிச்சிடுங்க. இந்த ரெண்டு சூழ்நிலைகள்ல தான் உங்களுக்கு அடையாளங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்கும். இந்த ரெண்டு சூழ்நிலைகள்ல தான் உங்களுக்கு பொய்யான தொல்லைகள்ல இருந்து விடுதலை கிடைக்கும். எதுக்காக நீங்க உங்களையே ரொம்ப குறைச்சலா நினைச்சுக்கிறீங்க? நீங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்களோ அது முழுமையில்லாததும் அரைகுறையானதும் தான். இதுல இருந்தும் அதிலிருந்தும் கிடைச்சதுதான், பிடிச்சுக்கிட்டது தான்.
தன்னைத்தானே முழுமையானவரா நினைக்கிறது இப்போ சுலபமா இருக்கணும். முன்னாடி குறைவா நினைச்சிட்டு இருந்தோம், இப்போ தன்னைத்தானே முழுமையானவரா நினைக்க ஆரம்பிப்போம். அது சுலபம் இல்லை. ஏன் சுலபம் இல்லைன்னா, குறைவா நினைக்கும் போது நான் மிச்சம் இருக்கு. தன்னை முழுமையானவனா நினைக்கும் போது நான் அழியுது. குறையா நினைக்கிறதுல பெரிய சுயநலம் சேர்ந்திருக்கு. சுயநலம் சேர்ந்திருந்தாலும் குறையா நினைக்கிறதோட வேதனையும் நிறைய சேர்ந்திருக்கு. வேதனை வரும்போதுதான் இந்த மனசை எப்படி கட்டுப்படுத்தலாம்னு இந்த கேள்விகளை கேட்குறீங்க. முழுமையில்லாத நானுங்கிறது தான் அகங்காரம்னு சொல்றாங்க. முழுமையான நான்கிறது தான் ஆன்மம் எனப்படும். புரியுதுங்களா? நான் யாரு? நான் இது, நான் இது, நான் இது, நான் இது, நான் இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் மனசு உங்க இந்த வரையறைக்கு ஏற்றபடிதான் நிர்ணயிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்புறம் குறை சொல்லாதீங்க. கருவேல மரத்தை நட்டுட்டு மாம்பழம் எங்க இருந்து சாப்பிடுறது? உள்ளுக்குள்ள நாம முழுமையா இருக்கோம்னு இந்த உணர்வோட வாழுங்க. நமக்கு எந்த தேவையும் இல்லை. தேவைகள் எவ்வளவு இருக்கோ எல்லாமே வெளிப்படையானவை. தேவைகள் பூர்த்தியானாலும் கூட ஏதோ ஒரு வெளிப்படையான விஷயம்தான் பூர்த்தியாச்சு. தேவைகள் பூர்த்தியாகலைன்னாலும் கூட ஏதோ ஒரு வெளிப்படையான விஷயம் குறையா இருந்துச்சு. உள்ளுக்குள்ள நாம தொடர்ந்து முழுமையா இருக்கோம். முழுமையில வாழும்போது மனசு ஒரு எல்லைக்கு மேல சரியில்லாம போகாது. மனசு சரியில்லாம போனாலும் வெளிப்படையாக தான் சரியில்லாம போகும். ஏன்னா அப்புறம் நல்லது கெட்டது, திறமை குறை எல்லாமே வெளிப்படையாக தான் இருக்கும். அதனால மனசு சரியில்லாம போனாலும் வெளிப்படையாக தான் போகும். யாராவது உங்களை பார்த்து இன்னைக்கு உங்களோட மனசு மூடு நல்லா இல்லை போலன்னு சொன்னா நீங்க ஆமா சரியில்லை தான், கொஞ்சம் சரியில்லை, வெளியில தான் சிரமம் இருக்கு, உள்ளுக்குள்ள நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்வீங்க. சாறு நிறைஞ்ச ஒரு பழம் இருக்கு, அதோட தோல்ல தூசி படிஞ்சிருக்கு. ஆனா அந்த தூசுனால அந்த பழத்தோட சாருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. உள்ளுக்குள்ள அந்த பழம் சந்தோஷமா தான் இருக்கு. ஆமாம், இன்னைக்கு புயல் வந்தது, தூசி படிஞ்சிருக்கு, இன்னைக்கு கொஞ்சம் தோல் கெட்டு போச்சு, ஆனாலும் நாம சாருள்ளவங்களா தான் இருக்கோம், நம்மள பாதிக்கவே இல்லை. இப்படி வாழுங்க. அதுக்கப்புறம் மனசை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும்னு சொல்ல மாட்டீங்க. ம்?